அம்மா.
ஐயா வா.
ஆமாம், சும்மா இருக்கேன்.
பிள்ளைகளாம் சும்மா இருக்காப்பா? சரி இரி.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஐயா. இப்போ சாப்பிட போகிறேன், நீ வந்துட்ட.
நீங்கள் இன்னும் சாப் ஏன் ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கீங்க?
நீ வாரம்னு தெரிஞ்சது, அந்த அன்னைக்கு இருந்துட்டேன், சாப்பிடலை.
ஆ,
சரி சாப்பிடு.
சாப்பாடு நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிடுறேன். ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கீங்க? என்ன குழம்பு?
சாம்பார் ஐயா, சாம்பார்.
ஆ,
நீ சாப்பிடு.
சாப்பிடுவேன்.
ஆ ஆமாம், நானும் இப்போ உன் கூடயே சாப்பிட்ருவேன்.
நீங்கள் நீங்களும் சாப்பிடுங்க.
நீ ஆமாம்,
ம்.
குழம்பு சாம்பார். நீ இப்போ சாப்பிட தெரிஞ்சதுன்னா என் மருமக ஏசி விடுவாள, உன் பொண்டாட்டி
அவள் என்ன சொல்லுவா? ஒன்றும் சொல்ல மாட்டா.
சண்டைக்கு வருவா.
அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா. அவள் என்ன
அது சரி, சாப்பிடு.
ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கீங்க?
நீ வாரம்னு தெரிஞ்சது, அதனால சாப்பிடலை.
ஆ,
சரி, நம்ம பிள்ளையும் வரட்டுமே, நம்ம சாப்பிடுவோமே.
சரி, நீங்களும் சாப்பிடுங்க. எதுவும் வாங்க வேண்டியிருக்கா? சாமான்லாம் இருக்கா?
இருக்கு, வாங்கவும் செய்யணும்.
சரி, என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் வாங்கி வாங்கி கொண்டு தரேன்.
ஆமாம், சாப்பிடு. நீ முதல் சாப்பிடு, சாப்பிட்டுட்டேப்பா. சரி, சாப்பிட்டுக்கோ, சாப்பிடு.
நீ பா உங்களை பார்த்துட்டு நான் அப்படியே சாப்பிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரிப்பா, சாப்பிடு.
ம். காற்று சரியான காற்று சார், வண்டி ஓட்ட முடியல.
என்னங்க?
நீ உட்காந்துருக்க, சாப்பிடலையா நீ?
சாப்பிடணும். உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா?
சாப்பிட கொஞ்சம் கழிச்சு சாப்பிட, நீ சாப்பிடுங்க. ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்க?
நீங்கள் வரணும், கூட சேர்ந்து சாப்பிடணும் தான் சாப்பிடாம இருக்கேன். சரி, மணி மூணு ஆயிட்டுல, சாப்பிட வேண்டியதானே?
கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டு தானே நீ சாப்பிட.
இல்லையே, இவ்வளோ நேரம் நீங்கள் சாப்பிடாம இருக்க மாட்டீங்களே. உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்தீங்களோ?
இல்லையே, நான் சாப்பிடல.
போய் சொல்லாதீங்க.
இல்லைன்னு சொல்லுவோம்ல. நீ சாப்பிடு, நான் சாப்பிடுவேன். கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுவேன்.
கையை கொடுங்க. சாம்பார் சாப்பிட்ட மாதிரி வாடை வருது. இப்போ அங்கே போய் சாப்பிட்டு வந்தீங்களோ?
ஆமாம் ஆமாம், போனேன். கொஞ்சம் சாம்பார் வச்சுருந்தேன், எங்கள் அம்மா பார்த்து சாப்பிட்டு வந்தேன்.
அப்புறம்னா நான் எதுக்கு தான் வீட்டில் இருக்கேனா? சாப்பாடு வச்சு கொடு, சமைச்சு கொடுக்குதானே நான் இருக்கேன். அப்புறம் அங்கே அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் என்னை எதுக்கு கட்டி வச்சிருக்கீங்களா? ஆ,
என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் அங்கே போய் தான் சாப்பிடுவேன். டெய்லியும் அங்கே போய் சாப்பிட்டு வருது. என்னைக்காவது ஒரு நாள் தானே அங்கே போய் சாப்பிட்டு வரேன்.
அப்போ காலையில் சொல்லியிருந்தா தான் நான் கொ- குறைய சாப்பாடு போட்டு பொங்கியிருப்போம்ல. இவ்வளோகான் போட்டு வேஸ்ட் ஆக்கி இருக்க வேண்டாம்ல.
காலையில் அங்கே போகணும் போகணும்னு நினைக்கல. இப்போ போகணும்னு தோணுச்சு, போய் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். இந்தா
இது என்னது?
உனக்கும் எங்கள் அம்மா கொடுத்து விட்ரு.